இப்போ வந்து சென்னை, கல்கத்தா, பாம்பே, டெல்லி இது போன்ற நகரங்களில் மக்கள் தொகை அதிகரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ அந்த மக்கள் வாழ்க்கை இன்னும் சிக்கலாகிட்டே இருக்கும். அப்போ அதை வந்து எப்படி குறைக்கிறது, அந்த மக்கள் தொகையை மக்கள் தொகையை எப்படி கட்டுப்படுத்துவது அப்படின்னா அது ரொம்ப எளிதுங்க. என்னென்னா வந்து ஒரு நகரத்திலிருந்து ஒரு சென்னை இருக்குது அப்படின்னா சென்னையிலேருந்து ஒரு நூறு கிலோமீட்டருக்கு ஒரு நாலா திசையிலையும் நூறு கிலோமீட்டருக்கு வந்து ரயில்வே தண்டவாளத்தை போட்டு விட்டுறணும். ரயில்கள் இயக்கப்பட வேண்டும். சென்னையிலேருந்து வெளியில் போயிட்டு சென்னையில் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துடணும். சரி, இப்போ நூறு கிலோ இப்போ நான் இருக்கிற இடம் வந்து சென்னையிலேருந்து நூறு கிலோமீட்டருக்கு வெளியில் நான் இருக்கணும். சென்னையில் தான் என்னுடைய வேலை அப்படின்னா நான் வந்து சென்னையில் வேலையை பார்த்துட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துடணும். நூறு கிலோமீட்டர் சென்னைக்கு வெளியில் வந்துடணும். சென்னையில் போய் வேலை பார்த்துட்டு சென்னைக்கு நான் வெளியில் வந்துடணும். மாலை ஆச்சுனாக்கா சாயந்தரம் வேலை முடிஞ்சோடனே ஒரு மணி நேரத்தில் நான் செ செ வெளியில் வந்துடணும். ஒரு மணி நேரத்துலையோ ஒன்றரை மணி நேரத்துலையோ நான் வந்து சென்னையை விட்டு வெளியில் வந்துடணும். அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு. அப்போ வந்து இப்போ இல்லைன்னா என்னென்னா சென்னையில் வேலை கிடச்சுன்னா சென்னையில் தான் குடியேற வேண்டும் அப்போ அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா போக்குவரத்து நேரம் அதெல்லாம் மிச்சப்படுத்தணும் அப்படின்றதுக்காக. அப்போ அதற்கான எளி வெளியில் நீ சென்னையில் தான் வேலை, சென்னையில் வேலை பார்த்தா சென்னையில் தான் குடியேறணுங்கிற அவசியம் இல்லை. சென்னையில் வெளியில் ஒரு சென்னை சென்னையிலேருந்து ஒரு நூறு கிலோ நூறு கிலோமீட்டருக்கு வெளியில் வேலை பார்த்துட்டு வெளியில் இருந்துட்டு சென்னையில் போய் வேலை பார்த்துட்டு திரும்ப நூறு கிலோமீட்டருக்கு வெளியில் உள்ள தன்னுடைய கிராமத்துக்கு திரும்பி விட வேண்டும். தன்னுடைய நகரத்திற்கோ தன்னுடைய இருப்பிடத்திற்கோ திரும்பிவிட வேண்டும். அதனால் இதன் மூலம் இப்படி ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்திட்டோம்னாக்கா சென்னையிலேயோ சென்னை, பாம்பே, கல்கத்தா இது போன்ற நாடுகள் நகரங்களில் மக்கள் தொகை பெருகாமல் பார்த்து கொள்ளலாம். அதனால் சென்னையை சுற்றி வெறும் நாலு திசையில் மட்டுமே கிடையாது. சென்னையை சுற்றி இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து சென்னையில் வேலை பார்க்குறவங்க செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், மதுராந்தகம், திண்டிவனம், விழுப்புரம் இந்த மாதிரி சென்னையிலேருந்து நூ விழுப்புரம் வந்து நூற்றி இருபது நூற்றி நாற்பது கிலோமீட்டர் விழுப்புரத்துலேருந்து கூட டெய்லி சென்னையில் வேலை பார்த்துட்டு விழுப்புரத்துக்கு போகிறாங்க. விழுப்புரத்துக்கு அவங்க வந்து சென்னையில் போய் குடியிருக்கல. அது மாதிரி திண்டிவனத்துலேருந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, திண்டிவனத்துலேருந்து சென்னைக்கு நூற்றி இருபது கிலோமீட்டர் அப்படின்னா திண்டிவனத்துலேருந்து டெய்லி சென்னைக்கு போய் வேலை பார்த்துட்டு திரும்பவும் இரவு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ அப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி அப்போ அவங்கெல்லாம் சென்னையிலே இருந்தாங்கன்னா மக்கள் தொகை அதிகரிக்கும். அதனால் அவங்கள சென்னை அவங்க வந்து சென்னையிலையும் இல்லாமல் தங்களுடைய இருப்பிடத்தில் திண்டிவனத்தில் இருந்துக்கிட்டோ விழுப்புரத்தில் இருந்துக்கிட்டோ மேல்மருவத்தூரில் இருந்துக்கிட்டோ போயிட்டு சென்னையில் வேலை பார்த்துட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா போக்குவரத்து வாகனங்கள், ட்ரெயின், அந்த மாதிரி ட்ரெயின் இருக்கிறதுனால, ட்ரெயின் வசதி இருக்கிறதுனால மக்கள் தன்னுடைய இருப்பிடத்திலிருந்து சென்னைக்கு வெகு தொலைவில் இருக்கிற சென்னையில் போய் வேலை பார்த்துட்டு திரும்பவும் தன்னுடைய வீட்டிற்கு, தன்னுடைய இருப்பிடத்திற்கு, அதாவது தன்னுடைய கிராமத்திற்கு திரும்ப வந்து விடுகிறார்கள். அவங்க சென்னையிலே இருக்கிறது இல்லை. இப்படி இந்த விதி இந்த நடைமுறையை வந்து என்ன பண்ணுன்னா இப்போ ஒரு நாலு திசையில் தான் வந்து ஒரு மூணு திசை அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திருவொற்றி திருவொற்றியூர் அந்த பக்கமாக போனீங்கன்னா கும்மிடிப்பூண்டி அந்த லைனில் ஒரு ரயில்வே ரயில்வே ட்ராக் இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்க, கும்மிடிப்பூண்டிலேருந்து கூட டெய்லி சென்னையில் வந்து வேலை பார்த்துட்டு கும்மிடிப்பூண்டிக்கு போயிடுவாங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பக்கம் பார்த்திங்கன்னா திருநின்றவூர், திருநின்றவூர் ஆவடி, அந்த மாதிரி திருநின்றவூர் தாண்டி இப்போ அது மாதிரி போனோம்னா அங்கே தொலைவில் இருக்கிறவங்க வேலை பார்த்துட்டு ட்ரெயினில் வந்து சென்னைக்கு வந்து வேலை பார்த்துட்டு திரும்பவும் சென்னைக்கு வெளியில் போயிடுவாங்க. அப்போது சென்னையோட மக்கள் தொகை குறையிறதுக்கு இப்படி ஒரு ட்ரெயின் வசதி இல்லைன்னா கும்மிடிப்பூண்டியில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா சென்னையிலே குடியேற ஆரம்பிச்சிருவாங்க. சென்னையில் வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு போயிடலாம், கும்மிடிப்பூண்டிக்கே போயிடலாம் தினமும் அப்படிங்கிற வசதி ஏன் வருது அப்படின்னா அந்த ட்ரெயின் வசதி இருக்கிறதுனால தான். இதனால் என்ன பண்ணுறாங்க, கும்மிடிப்பூண்டியில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, டெய்லி வேலை பார்த்துட்டு கும்மிடிப்பூண்டிக்கே போய்ட்றாங்க. அது மாதிரி செங்கல்பட்டில் இருக்கிறவங்க சென்னையில் வேலை பார்த்துட்டு செங்கல்பட்டுக்கே வந்துடுறாங்க. திண்டிவனத்தில் வேலை பா திண்டிவனத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, சென்னையில் வேலை பார்த்துட்டு டெய்லி அன்னன்னைக்கு திண்டிவனத்துக்கே திரும்பிடுறாங்க மாலை நேரம். அப்போது இந்த மாதிரி என்ன பண்ணணும், நாலு திசையில் மட்டுமே ரயில்வே ட்ரை ட்ராக் போடாமல் சுற்றி எல்லா திசைகள்லையும் ரயில்வே ட்ராக் போட்டு வேலை பார்த்துட்டு நீ வெளியில் போயிடு, சென்னையிலே தங்காத. வேலையை காரணம் காட்டி உனக்கு சென்னையில் வேலை இருந்தாலும் சரி, செ வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு உனக்கு ஈஸி, சென்னையை விட்டு நீ வெளியில் போய்டு, வேலை பாரு, சென்னையில் வேலை பார்க்குறேன் அப்படிங்கிறக்காக சென்னையிலே தங்கணும்னு நினைக்காத, வேலை பார்த்துட்டு நீ உன் வீட்டுக்கு போயிடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி போக்குவரத்து வாகனங்களை நம்ம ட்ரெயின் வசதியை ஏற்படுத்த வேண்டும். அதே நேரத்தில் ட்ரெயினில் இருக்கும்போது அவங்க வந்து படுத்துகிட்டே போகிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணணும். ஏன்னா அவங்க வந்து நிறைய இந்த மாதிரி வெகு தொலைவில் இருந்து சென்னைக்கு போய் வேலை செய்யும்போது என்னாகும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு தூக்கம்லாம் கெடும். ரெண்டு மணி நேரம் ட்ராவல் டெய்லி வந்து போக்குவரத்துக்காகவே போய் வர்றதுக்காகவே நாலு மணி நேரத்தை செலவழிப்பாங்க. போய் வர்றதுக்காகவே, சென்னைக்கு போய் வருவதற்காகவே வேலை செஞ்சு சென்னைக்கு போய் வேலை செஞ்சுட்டு வீடு திரும்புவதற்காகவே நாலு மணி நேரத்தை செலவழிப்பாங்க. அப்போ அந்த நாலு மணி நேரத்தில் அதனால் அவங்க தூக்கம் கெடலாம். காலையிலேயே எழுந்திரிச்சு ரொம்ப அதிகாலையில் எழுந்திரிச்சு தயாராகி வேலைக்கு போகணும், அதனால் அவங்க தூக்கம் கெடலாம். அதனால் அவங்களுக்கு ஒரு படுத்துகிட்டே போகிற மாதிரி, குறைஞ்சபட்சம் சாய்ந்துட்டு சௌகரியமாக போகிற மாதிரி. அப்போ கூட அந்த ரெண்டு மணி நேரத்தில் ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா நி ஒரு அந்த உட்கார்ற வசதி பார்த்தீங்கன்னா உட்கார்ற வசதியும் இல்லை, நின்றுக்கிட்டே போவாங்க. அப்புறம் உட்காந்து உட்கார இடம் கிடச்சாலும் ஒரு சாஞ்சிக்கிட்டு உட்கார்ற மாதிரி ஒரு வாய்ப்பு ஒரு வசதி இருக்காது. அப்படியே நேராக வந்து ஒரு தொண்ணூறு டிகிரியில் உட்காந்துட்டு போகிற மாதிரி. அப்போது முதுகுக்கு ஓய்வு கிடையாது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்போ அவங்களுக்கு எவ்வளோ எரிச்சல், எவ்வளோ கோபம், இந்த நாட்டு மேலே வெறுப்பு தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒரு நாடுங்கிறது ஒவ்வொரு ம தனி மனித நலனிலும் அக்கறை கொள்ளணும், தனி மனித பிரச்சனையும் ஆராய்ஞ்சு அதற்கு ஒரு தீர்வு என்ன கொடுக்கணும் அப்படின்ட்டு யோசிக்கணும். அப்போ பார்க்கும்போது அவங்க வந்து சாஞ்சிக்கிட்டே படுத்துக்கிட்டே போகிற மாதிரி அந்த ட்ராவல் டைமில் தூங்கிட்டு போகலாம் தூங்கிட்டு போகலாம் அது ஏதோ ஒன்று அவங்க ஓய்வாக இருக்கணும். ஓய்வும் உடம்புக்கு தேவை. எரிச்சலை விட எரிச்சல் ச ரொம்ப ஜாலியாக வேலைக்கு போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வெகு சென்னையிலேருந்து வெகு தொலைவில் இருக்கிற தன்னுடைய இருப்பிடத்திற்கு வந்து விட வேண்டும். இந்த மாதிரி நிறைய போக்குவரத்து வாகனங்கள் நிறைய உருவாக்கி சென்னையில் வந்து வேலை பார்க்குறவங்க வேலை பார்த்துட்டு சென்னையை விட்டு வெளியில் போய் வெளியில் இருக்கிற தன்னுடைய கிராமத்துக்கு, தன்னுடைய நகரத்திற்கோ தன்னுடைய இருப்பிடத்திற்கோ போய்விட வேண்டும். அதற்கு போக்குவரத்து வசதியை அதிகப்படுத்தி விட இதன் மூலம் அந்த மக்கள் தொகையை குறைக்கலாம். அந்த நகர மக்கள் தொகை, சென்னை போ சென்னை, கல்கத்தா, பாம்பே போன்ற நகரங்களில் வாழ்கிற அந்த மக்கள் தொகையை வந்து எளிதாக குறைக்கலாம். அப்போது கிராமத்துலேயே ஒரு ஒருத்தன் வந்து சென்னையிலேருந்து நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு கிராமத்தில் வசிக்கிறான். அவன் சென்னையில் அவனுக்கு வேலை கிடச்சிருச்சு அப்படின்னா அவன் கிராமத்துலேயும் இருக்கான், சென்னையிலையும் வேலை பார்த்துட்டு வரான். ஒரு பெருநகரம், சென்னை என்பது பெருநகரம். பெருநகரமான சென்னையிலையும் வேலை பார்க்குறான். சென்னையிலேருந்து நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற தன்னுடைய கிராமத்திற்கும் தினந்தோறும் திரும்பி வருகிறான். அந்த அளவுக்கு. அப்போ அதுக்கு காரணம் என்னென்னா போக்குவரத்து வசதி ஏற்படுத்தணும். இதன் மூலம் மக்கள் தொகை பெ பெருக்கம் கட்டுப்படும். அப்போ நாலா சுற்றி நாலாபுறமும் வந்து எந்த திசையில் போனாலும் சரி, ஒரு சென்னையை விட்டு வெளியே போகிறதுக்கு போக்குவரத்து வாசன வாகனங்களை ஏற்படுத்தப்படுத்தணும். அது வந்து ட்ரெயின் தான் சரியானதாக இருக்க முடியும். அந்த ட்ரெயின்லேயும் வந்து அவங்க வந்து ஓய்வு எடுத்துக்கிட்டே அந்த வேலைக்கு போகிற மாதிரி இருக்கணும். கஷ்டப்பட்டு நின்றுக்கிட்டு இடம் கிடைக்காம அவஸ்தைப்பட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு அது மாதிரி போனால் போராட்டமே என்னடா வாழ்க்கை அப்படின்னு தான் இருக்கும். அதனால் மக்களை கொஞ்ச காலத்துக்கு மகிழ்ச்சியாக வச்சுருங்க. இன்னும் ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் தான் நீங்கள் இந்த மக்களை மகிழ்ச்சியாக வச்சு, இந்த அரசாங்கங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் தான் நீ உனக்கிட்ட அதிகாரம் இருக்கும். அதிகாரத்தை வச்சு இந்த மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய முடியும். ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் நீ வந்து நீ நினச்சாலும் இந்த மக்களுக்கு எதையும் நல்லது செய்ய முடியாது. எல்லாமே செயலிழந்து போயிடும். அதிகாரம் எல்லாமே செயலிழந்துடும். அரசாங்கம் எல்லாமே செயலிழந்துடும். அரசு ஊழியர்கள் யார் பணம் என்கிற நடைமுறையே இல்லாமல் போயிடும். அந்த அதுக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும். பணத்துக்கு மதிப்பு இருக்காது. அப்புறம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அரசு ஊழியர்கள்லாம் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. ஏதாவது சமவெளியை நோக்கி விவசாய நிலத்தை தேடி ஓட ஆரம்பிச்சிருவாங்க அரசாங்கம். அதுக்கப்புறம் மக்களுக்கு நீ என்ன நினச்சாலும் செய்ய முடியாது. மக்களுக்கு என்ன நன்மை செய்ய நினச்சாலும் கூட உன்னால் செய்ய முடியாது. அதனால் இப்போ உங்ககிட்ட அதிகாரம் இருக்குது, இப்போ உங்ககிட்ட வாய்ப்பு இருக்குது. இந்த மக்களுக்கு என்ன செய்யணுமோ செய்ய செஞ்சுக்கோ. அதனால் வந்து அதை மாற்றலாம், அந்த அது அந்த மாதிரி நல்ல வசதிகளை செஞ்சு கொடுக்கலாம், இதை செய்து கொடுக்கலாம், அதை செய்து கொடுக்கலாம். இப்படி மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதை செய்வதற்கு தீவிரமாக செஞ்சு அந்த அதை செஞ்சு அதை செய்கிறதுக்கு உனக்கு இப்போ தான் வாய்ப்பு. இனிமேல் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த அரசாங்கம், பணம் என்னும் நடைமுறை, அதிகாரம் இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் அதன் பிறகு இந்த மனித இனம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் எப்போவுமே இருக்குது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகமே செயலிழந்துடும். அதிகாரம், ஆட்சி, அதிபர், பிரதமர், முதலமைச்சர், எம்எல்ஏ, எம்பி, மன்னர், அரசர், இந்த மாதிரி நடைமுறையே இனிமேல் திரும்ப வரவே வராது, வரவே வராது. அதனால் நாட்டு மக்களுக்கு நீ எதுவும் செய்யணும்னு மற்றவங்களுக்கு நல்லது செய்கிறதுல ஒரு இன்பம் இருக்குது அப்படின்னா அந்த இன்பத்திற்கு இப்போ தான் வாய்ப்பு இருக்குது. இன்னும் ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் தான் வாய்ப்பு இருக்குது. அதனால் தேடி தேடி அவங்களுக்கு என்ன நல்லது செய்யலாம் அப்படிங்கிறதுல போயிட்டு தீவிரமாக செயல்படு. நிறைய பேர் அதற்காக பணியமர்த்தி மக்களுக்கு என்ன குறை அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க, உடனே சரி செய்வோம். ஒரு சின்ன விஷயத்தை சின்ன விஷயத்தில் மக்களுக்கு எதாவது நல்லது பண்ணிங்கன்னா அதன் மூலம் ஆயிரக்கணக்கான பேர் பயனடைவார்கள்.
ப லட்சக்கணக்கான பேர் பயனடைவார்கள். இப்படி இது வந்து சென்னையில் மட்டும் நான் சொல்லலை, இது மாதிரி திருச்சியிலேருந்து திருச்சியில் திருச்சியில் வந்து வேலை பார்க்குறாங்க அப்படின்னா வெளியில் வெளி திருச்சியை விட்டு வெளியில் ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு வேலை பா இருந்து ஒரு கிராமத்துலேருந்து திருச்சியில் வேலை பார்த்துட்டு திரும்பவும் திரு திருச்சிக்கு வெளியில் திருச்சி நகரத்திற்கு வெளியே ஒரு நூறு கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கிற ஒரு கிராமத்துக்கு போயிட்டுருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கும் இந்த மாதிரி நகரத்தில் குடியே குடியேற்றத்தை த குறைப்பு குறைக்க வேண்டுமென்றால் நகரத்துக்கு வெளியிலேருந்து மக்கள் வேலை பா வெளியிலேருந்து அந்த நகரத்திற்கு வந்து வேலை பார்த்துட்டு திரும்ப போகிறாங்கல்ல, அவங்களுக்கு போக்குவரத்து வசதியை அதிகப்படுத்த வேண்டும். அதே நேரத்தில் ஒரு அதாவது வண்டிக்காக காற்று நேரத்தை மிச்சப்படுத்தணும், வண்டிக்கு ஒரு போக்குவரத்துக்காக காற்று கிடக்கக்கூடாது. அதே நேரத்தில் அந்த போக்குவரத்து பயண நேரத்தை தினந்தோறும் அவங்க பயணிக்கிறாங்க, ரொம்ப தூரம் பயணிக்கிறாங்க. அப்படிங்கும்போது ஒரு நகரத்தில் வேலை செய்வதற்காக வேலைக்கு போவதற்காக ரொம்ப தூரம் பயணித்து போகிறாங்க, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ட்ரெயின்லேயே போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு படுத்துகிட்டே போகிற மாதிரி ஓய்வு எடுத்துகிட்டே போகிற மாதிரி அந்த அந்த இருக்கைகள் அமைக்கப்பட வேண்டும். இடையூறுகள் இல்லாமல் ஒரு ஜென்னில் ஒரு மரியாதையாக மகிழ்ச்சியாக ஒரு ஜாலியாக இந்த நாட்டில் வாழ்வது சந்தோஷமாக இருக்குப்பா, என் உடல் ஆரோக்கியமாக இருக்குது, இந்த உடல் இந்த நாடு எனது உடல் நலனை பற்றி அக்கறை கொள்கிறது அப்படிங்கிற அந்த எண்ணம் அப்போ தான் அவங்களுக்கு நாட்டுப்பற்றே வரும். சும்மா தினம் தினம் போராடி வேலை செய்கிறக்காகவே தினம் தினம் இருக்கிற இடம் ஒரு சீட்டை பிடிச்சிக்கிட்டு ட்ரெயினில் சீட்டை பிடிச்சிக்கிட்டு சீட்டு கிடைக்கலனா நின்றுக்கிட்டே போனால் அவங்க நாட்டுப்பற்று எப்படி வரும்? நாடு வந்து அவங்களுக்கு என்ன செஞ்சுருக்கு? இந்த மாதிரி உட்கார கூட இடம் கிடைக்கல, ஒரு நூறு கிலோமீட்டர் அங்கிட்டு இருக்கிற ஒரு ந நகரத்தில் போய் வேலை செய்ய வேலை செய்கிறக்காக போகிறான் போகிறா அல்லது ஒரு பொண்ணு போகிறா ஒரு ஆண் போகிறான் அப்படின்னா ஓ கஷ்டப்பட்டு நின்றுக்கிட்டு இடம் கிடைக்காம நெருக்கடிச்சிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு போனால் அந்த நாட்டு மேலே அவங்களுக்கு எப்படி பற்று வரும், பாசம் வரும்? அப்போ எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், சுயமரியாதையோடு இருக்கணும், சௌகரியமாக இந்த உலகத்தில் வாழணும். அதனால் இப்போவே வந்து எல்லாத்தையும் நீங்கள் பண்ணிவிடுங்க. இப்போ தான் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மக்களுக்கு நல்லது செய்ய முடியும்னா இப்போ தான் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய கோடிக்கணக்கான பணத்தை நிறைய பேர் சேர்த்து வச்சுருப்பாங்க, தொழிலதிபர்கள், பணக்காரங்க, அவங்களாம் அவங்களுடைய இப்போவே செலவழிச்சிருங்க அந்த மக்களுக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி நாற்பது ரூபா இந்த பணத்துக்கு மதிப்பே கிடையாது. நீங்கள் சேர்த்து வச்ச பணத்தை எல்லாத்தையும் அடுப்பெரிக்கிறது தான் நம்ம பயன்படுத்த முடியும். அந்த அளவுக்கு இப்போ தான் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த மக்களுக்கு நல்லது செய்ய முடியும் அப்படின்னா. ஆனால் மக்களுக்கு செய்கிற மிகப்பெரிய நல்லது என்னென்னா, நான் வடிவமைத்துள்ள அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கான அந்த வரைபடத்தின்படி இந்த உலகம் முழுக்க நீங்கள் வந்து மக்களின் வாழ்விடங்களை, ஊர்களை உருவாக்க வேண்டும். அதுதான் வந்து மக்களுக்கு செய்கிற மிகப்பெரிய நல்லது. இப்போவும் உங்கள்கிட்ட அதிகாரம் இருக்குன்னா இப்போ என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. எதிர்காலத்துக்கு எதிர்காலத்துக்கு இந்த மக்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதையும் செய்யுங்க. என்கிட்டலாம் அதிகாரம் கிடச்சுன்னா நான் வந்து மக்கள் எவ்வளோ செஞ்சு முடிச்சிருவேன், அவ்வளோதான். அந்த அளவுக்கு எனக்கெல்லாம் வந்து சுய என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நான் ஆடம்பரமே எனக்கு பிடிக்காது. நான் பெரிய த நான் தப்பு பண்ணிட்டேன். அதாவது என்னுடைய உணர்வுகளை புரிஞ்சிக்காமல் நான் வந்து அரசியலுக்கு போய் இந்த அதிகாரத்தை படிப்படியாக கைப்பற்றிருக்கலாம். ரொம்ப ஒன்றும் பெரிய எடுத்த உடனே முதலமைச்சர் ஆகணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஒரு கவுன்சிலர் ஆகி அப்படி இப்போ நல்லது செஞ்சுட்டா அப்புறம் மக்கள் மக்களுக்கு என்ன தேவை அதை செஞ்சுட்டா அப்புறம் ஊராட்சி மன்ற தலைவர் அப்படி இப்படி போயிட்டு நல்லது செஞ்சுட்டாக்கா ஓட்டு தானாக வரப்போகுது. ஓட்டு அப்படி போய் அதிகாரத்தை ஒவ்வொரு சின்ன சின்ன அதிகாரத்துலேயும் மக்களுக்கு ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் கூட அந்த ஊருக்கு ஒரு நிறைய நன்மைகளை செய்ய முடியும். அப்படி அப்படி நம்ம செஞ்சு எவ்வளோ நல்லது செஞ்சுருக்கலாம். தப்பு பண்ணிட்டேன், தெரியாமல் போயிடுச்சு.